Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு சங்கத்தில் வந்து ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த் வெள்ளிக்கிழமை வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக போயிருந்தது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஜஸ்ட்டு Trailer தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளோட பெரிய வீடியோ வந்து நெக்ஸ்ட் வரும், அடுத்தடுத்த வீடியோ வரும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்து ட்ரெடிஷ்னலாட்டம் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருந்தோம். முதல்ல வந்து பொங்கல் வச்சு பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் நிறைய கேம்ஸு, ஜென்ஸு லேடிஸு கப்புள்ஸுக்கெலாம் வந்து கேம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நம்ம ஊரில் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்து குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து எல்லா கேம்ஸும் வச்சு பானை உடைத்தல் அந்த மாதிரி எல்லா கேம்ஸும் வச்சு ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து பெரிய வீடியோஸ்லாம் வந்து பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துடும் கண்டிப்பாக. அதுக்குள்ளே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா கெடா விருந்து தான் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
யூடியூப்ல வர்றவங்க எல்லாரும் பாருங்க. இவர் வந்து போட்டோகிராஃபர், இவர் வந்து அவர் அசிஸ்டன்ட்.
நன்றி தெரிவித்தலான நிகழ்ச்சியும் நடக்கிறது. அனைத்து ஆமா. பெரிய தாம்பலம். இந்த தாம்பலத்தை நீங்க வீட்டுல போய் வீசுறீங்க, அவன் பிடிக்கணும். பிரைஸ் சுதா பிரகாஷ். சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்துடன் நம் விழா இனிதே அஹ், முடிவடைய இருக்கின்றது.